வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் வெங்கட். ஏற்கனவே என்னோட திருக்கச்சூர் கிரிவல வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்த்து முழு ஆதரவையும் தந்திருக்கீங்க, அதுக்கு நன்றி. இதுவரை அந்த வீடியோவை பார்க்காதவர்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த எபிசோடில் திருவொற்றியூரில் உள்ள ஸ்ரீ Padagacheri Ramalinga swamigal சமாதி கோவில் மற்றும் அதன் அருகில் உள்ள அப்புடு சுவாமிகள் சமாதி மடம் ஆகியவற்றை நேரில் சென்று பார்த்து நமது வியூவர்ஸ்க்கு வீடியோ போடணும் தான் போய் கொண்டிருக்கிறேன். என்னுடன் கூட சித்தர் அன்பர் திரு சசிகுமார் அவர்களும் வராரு. அவர் சித்தர்கள் பற்றிய தேடல்களில் மிகவும் ஆர்வம் கொண்டவர். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். திருவொற்றியூர் தேரடி மார்க்கெட் வீதியில் தான் இந்த இரண்டு சமாதிகளும் அருகருகில் இருப்பதாக கூறினார்கள். அதனால் திருவொற்றியூர் தேரடிக்கு மெட்ரோ ட்ரெயினில் புறப்பட்டோம். மெட்ரோ ட்ரெயினில் சென்னையின் அழகை ரசித்துக் கொண்டே நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். இதோ நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்துவிட்டது. தேரடி மெட்ரோ ஸ்டேஷனில் இருந்து சுமார் 10 நிமிட தூரம் நடைபயணம்தான். வழியில் மார்க்கெட் வீதி உள்ளதால் அங்கு கூட்ட நெரிசல் மிகவும் அதிகமாக இருந்தது. திருவொற்றியூர் சிவன் கோவிலின் சாலையின் எதிர்ப்புறத்தில் இந்த சமாதிகள் அமைந்துள்ளன. மிகவும் சிறிய தெரு என்பதால் வாகனங்களின் நெரிசல் அதிகமாக இருந்தது. இந்த ஜீவ சமாதிக்கு சற்று முன்னாலேயே ஸ்ரீமத் Ramalinga swamigal மடாலயம், அதாவது அருட்பெருஞ்சோதி வள்ளலார் மடாலயம் அமைந்துள்ளது. அந்த இடத்தினை பற்றி தனி வீடியோவாக பார்க்கலாம். Padagacheri Ramalinga swamigal சமாதி கோவில் உள்ள பகுதியில் சுற்றிலும் அதிகமான தொழிற்சாலைகள் உள்ளன. அந்த தொழிற்சாலைகளுக்கு நடுவில் உள்ள இந்த இரண்டு சமாதிகளை தேடி உள்ளே சென்றோம்.
சிறிது தூர நடைப்பயணத்திற்கு பின் இரண்டு சமாதிகள் உள்ள இடத்தை அடைந்தோம். இந்த இரண்டு சமாதிகளும் அருகருகே உள்ளன. சிறிய கோவிலாக அழகிய வடிவில் கட்டப்பட்டுள்ளது. முதலில் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளின் சமாதி கோவிலுக்கு சென்றோம். பாடகச்சேரி Ramalinga swamigal வள்ளலார் சுவாமிகளிலும் ஞான உபதேசம் பெற்றவர். பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளின் சமாதியின் மீது சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பாடகச்சேரி சுவாமிகளின் காலம் கிபி 1876ஆம் ஆண்டு முதல் 1949 வரை என கணக்கிடப்பட்டுள்ளது. இவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிறந்து வலங்கைமானுக்கு அருகில் உள்ள பாடகச்சேரியில் தனது 12வது வயது வரை வாழ்ந்தவர். வள்ளலார் அருள் பெற்றவர். மக்களின் பசிப்பினி உடற்பிணி தீர்க்கும் பணியோடு கோவில்களை சீரமைக்கும் பணிகளையும் ஆற்றியவர். இவர் சீரமைத்த கோவில்களில் கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோவில் முக்கியமானதாகும். இவர் திருவொற்றியூரில் சமாதி அடைந்தார். இவர் சமாதி அடைந்த இடத்தில்தான் இந்த மடம் கட்டப்பட்டுள்ளது. பெங்களூர், தஞ்சாவூர், சென்னையில் உள்ள கிண்டி போன்ற ஊர்களில் பாடகச்சேரி சுவாமிகளின் திருவுருவச் சிலை மற்றும் கோவிலும் உள்ளன. பாடகச்சேரி சுவாமிகள் எப்பொழுதும் வெள்ளை வேட்டி அணிந்திருப்பார். இடுப்பை சுற்றி வருகிற அதே துணியால் உடம்பை மூடி கழுத்துக்கு பின்னால் கட்டியிருப்பார். நெற்றி நிறைய விபூதி, ஒரு பித்தளை சொம்பை வயிற்றில் சுருக்கு போட்டு கோத்து அதை தம் வயிற்றுக்கு முன்னால் கட்டியிருப்பார். அவருடைய கண்ணை பார்த்தால் ஒரு தெளிவு இருக்கும். அவருடைய இடுப்பில் தொங்குகிற பாத்திரத்தில் அனைவரும் தங்களால் முடிந்த சில்லறையை போட்டு விடுவர். புகழ்பெற்ற நாகேஸ்வரர் கோவில் கோபுரத்தில் மரம் செடிகள் முளைத்து அது பிளவுண்டு கிடப்பதை பார்த்து மனம் வருந்தி அந்த கோபுரத்தை சீரமைக்க உறுதி கொண்டார். தனி நபராக அவர் சிறுக சிறுக பொருள் சேர்த்து அக்கோவிலை திருப்பணி செய்து 1923ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். திருநாகேஸ்வரம் கோவிலில் ராமலிங்க சுவாமிக்கு தனி சன்னதியும் ராஜகோபுரத்தில் திருவுருவச் சிலையும் உள்ளன. உடலினை 9 பாகங்களாக அரிந்து கிடப்பதைப் போல செய்து சிவபெருமானை நினைத்து யோகம் செய்யும் முறைக்கு நவகண்ட யோகம் என்று பெயர். சித்தர்கள் செய்கின்ற சித்துகளில் மிகவும் அபாயகரமானதாகும். இந்த சித்தில் பாடகச்சேரி Ramalinga swamigal தேர்ச்சி பெற்றிருந்தார். சிறு வயதில் இவர் செய்த நவகண்ட யோகமே இவரை சித்தர் என உறவினர்கள் அறிந்து கொள்ள காரணமாக இருந்தது. அத்துடன் ஒருமுறை அடியாட்கள் இவரை கொல்ல நினைத்து வரும்போது இவர் நவகண்ட யோகத்தில் இருந்ததைக் கண்டு திகைத்து ஓடியுள்ளார்கள். பாடகச்சேரி Ramalinga swamigal கூழ் சாலை கும்பகோணத்தின் அருகேயுள்ள முத்துப்பிள்ளை மண்டபம் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. பாடகச்சேரி Ramalinga swamigal வள்ளலாரைப் போல இலகிய மனம் கொண்டவராய் கோவில்கள் சிதிலமடைந்து கண்டிருப்பதை காண்கையில் அதற்கு பொறுப்பேற்று செல்வங்களை சேர்த்து குடமுழுக்கு செய்வித்துள்ளார். கோவிலை சுற்றியுள்ள சிறு சிறு சன்னதிகளை வணங்கிவிட்டு அங்கு வைக்கப்பட்டுள்ள ராமலிங்க சுவாமிகளின் சிலையையும் தரிசித்துவிட்டு நாங்கள் அந்த மடத்திலிருந்து வெளியே வந்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது சித்தர் Appudu swamigal சமாதி. திருவொற்றியூர் பட்டினத்தார் தெருவில் உள்ள பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளின் சமாதிக்கு அருகே அப்புடு சுவாமிகளின் சமாதி உள்ளது. Appudu swamigal ராமலிங்க சுவாமிகளின் சீடராவார். இருவரும் வள்ளலாரிடம் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள்.
அப்புடு சுவாமிகள் ஆங்கிலேயர் காலத்தில் ஹைகோர்ட் சொலிசிட்டர் ஜெனரல் அலுவலகத்தில் பங்கா இழுக்கும் பணியில் இருந்தார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மின்விசிறி புழக்கத்தில் இல்லை. ஆகவே அதிகாரிகளின் மேசைக்கு மேல் உட்பக்க கூரையிலிருந்து நீண்ட செவ்வக வடிவத்தில் துணியிலான ஆன மிகப்பெரிய விசிறி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அறைக்கு வெளியே வாசற்படி அருகில் ஒரு பணியாளர் அமர்ந்து இந்த விசிறியுடன் இணைக்கப்பட்டிருக்கும் கயிறை இழுத்து விசிறியை ஆட்டிக்கொண்டே இருப்பார். இந்த விசிறிக்கு பங்கா என்று பெயர். ஒரு நாள் ஆங்கிலேய வழக்கறிஞர் ஒருவர் சொலிசிட்டர் ஜெனரலை பார்த்துவிட்டு வெளியே வரும்போது சுவாமிகள் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கோபம் கொண்டார். அதே சமயம் அறையினுள் பங்கா ஆடிக்கொண்டிருப்பதையும் கண்டார். சுவாமிகள் கயிற்றை ஆட்டாத போதும் பங்கா ஆடிக்கொண்டிருக்கும் அதிசயத்தை கண்டதும் சுவாமிகளிடம் ஏதோ ஒரு சக்தி இருப்பதை உணர்ந்தார். சுவாமிகள் கண் விழித்ததும் தான் சுவாமிகள் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார் என்பது தெரிய வந்தது. அதன் பிறகு அந்த ஆங்கிலேயர் சுவாமிகளை தினமும் தரிசிப்பதை வழக்கமாக்கி கொண்டார். இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் அப்புடு சுவாமிகளின் மகிமை வெளியுலகிற்கு தெரிய வந்தது. சுவாமிகளை தேடி பக்தர்கள் வந்து தமது குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டனர். சுவாமிகள் ஐகோர்ட்டில் பணிபுரிந்ததால் high court swamigal என்றும் பக்தர்கள் அழைத்தனர். இந்த காலகட்டத்தில் தான் Padagacheri Ramalinga swamigal திருவொற்றியூரில் சத்திய ஞான சபையினை துவக்கி பக்தர்களுக்கு அருளுபதேசம் செய்து வந்தார். ஒரு நாள் அவர் தமது பக்தர்களிடம் ஐகோர்ட்டில் ஒரு சாமி இருக்கிறார் என்பதும் அவரை அழைத்து வாருங்கள் என்றும் கூறி அனுப்பி வைத்தார். அவரது அழைப்பை ஏற்று அப்புடு சுவாமிகள் Padagacheri மகானின் மடத்திற்கு வந்து தங்கிவிட்டார். ஒரே இடத்தில் இருபெரும் மகான்களின் தரிசனம் பக்தர்களுக்கு கிடைத்தது. 1944ஆம் ஆண்டில் ஒரு நாள் அப்புடு சுவாமிகள் சமாதி நிலையை அடையப் போகிறார் என்பதை உணர்ந்த Padagacheri சுவாமிகள் தமது பக்தர்களிடம் அவரை நன்றாக தரிசனம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அவர் கூறியபடி அப்புடு சுவாமிகள் அனைவரின் முன்னிலையிலும் சமாதி நிலையை அடைந்தார். Padagacheri சுவாமிகள் தனது மடத்திற்கு அருகிலேயே அப்புடு சுவாமிகளை முறைப்படி சமாதி செய்து சமாதி பீடத்தின் மீது சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். தாம் சமாதியாகும் வரை தமது சீடரின் சமாதிக்கும் முறைப்படி பூஜைகள் செய்து வந்தார். இந்த இரு மகான்களும் அருகருகே சமாதி கொண்டு இந்த இடத்தை புனிதமாக்கி இருக்கின்றனர். அந்த புண்ணிய பூமியில் காலடிகள் பட்டாலே நமது வினைகள் அகலும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இந்த இரு சமாதி கோவில்களும் காலை 9 மணி முதல் பகல் 1 மணி வரை திறந்து வைக்கப்படுகிறது. இந்த இரண்டு சமாதி கோவில்களை திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ ஸ்டேஷனிலிருந்து நாம் எளிதில் வந்தடையலாம். மேலும் பஸ் மார்க்கமாக வருபவர்களுக்கு திருவொற்றியூர் தேரடி பஸ் ஸ்டாப்பிங் மிக அருகில் அமைந்துள்ளது. திருவொற்றியூர் வர வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த இரு சித்தர்களின் சமாதிகளை கண்டு இறை அருள் பெற வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.